இது Vaara Valam செய்திகள். நீருக்கடியில் சூட்சுமமான முறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 8,40,000 மில்லி லீட்டர் கோடா போதைப் பொருள் போலீசாரினால் கைப்பற்றல். சந்தேக நபர்கள் தப்பியோட்டம். இனி விரிவான செய்திகள். நீருக்கடியில் சூட்சுமமான முறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த சுமார் 8,40,000 மில்லி லீட்டர் கோடா போதைப் பொருளை காத்தான்குடி போலீசார் இன்று காலை மீட்டுள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய சிறுகுற்றத்தடுப்பு போலீஸ் பொறுப்பதிகாரி AMSA Rahim தெரிவித்தார். காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஆரையம்பதி மாவிலங்கத்துறை ஆற்றில் நீருக்கடியில் சூட்சுமமான முறையில் பரல்கள் மற்றும் கலன்களில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் காத்தான்குடி போலீசார் இதனை மீட்டுள்ளனர். மட்டக்களப்பு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் லலித் லீலாரத்னவின் பணிப்புரையின் கீழ் காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி IP அழகக்கோனின் வழிகாட்டலில் காத்தான்குடி போலீஸ் நிலைய ஸ்ரீ குற்றத்தடுப்பு போலீஸ் பொறுப்பதிகாரி ரஹீம் தலைமையிலான காத்தான்குடி போலீசார் நடத்திய திடீர் சுற்றி வளைப்பின் போதே இப்போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த இடத்திலிருந்து சந்தேக நபர்கள் தப்பி ஓடியுள்ளனர். தப்பியோடிய சந்தேக நபர்களை தேடி போலீசார் வலை விரித்து வருகின்றனர். இது தொடர்பாக காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர்.